எங்கள் அப்பா வீட்டுக்கு நான் கெஸ்ட்டாக வந்திருக்கேன். உங்களுக்கு யாருக்கு யாருக்காவது என்னை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். என்ன தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றீங்களோ சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம், நான் உங்களுக்கு கவிதை கோபால். நீ யாருமே வரலப்பா. வணக்கம் நண்பா, வணக்கம். என்ன பண்ணுறீங்க? ஆ சொல்லுங்கள் நண்பா, என்ன பண்ணுறீங்க? எதுவுமே பேசாம இருந்தால் எப்படி? ஆ லைவுக்கு வந்துட்டீங்க, ஏதாவது பேசினா தானே. சொல்லுங்க நண்பா, சொல்லுங்க, என்ன பண்ணலாம் சொல்லுங்க. ஒய் ஒய் ஒய்ன்னு என்ன அர்த்தம் புரியலையா?
நான் வந்து கவிதை குமார்.
நான் வந்து கவிதை கோபால் பேசுகிறேன். நான் வந்து உங்கள் கவிதை கோபால் பேசுகிறேன். அடுத்து என்ன?
யார்? என் பேர் கோபால்.
யார் நீங்கள்? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
முதலாளி வணக்கம். கார்த்திக் நல்லா இருக்கீங்களா?
கார்த்திக் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க கார்த்திக் சொல்லுங்கள்.
சாரல் டிவியில் வேலை பார்த்தீங்களா நீங்கள்?
சாரதி டிவியில் நீங்கள் வேலை பார்த்தீங்களா?
சாரல் டிவி.
சாரல் டிவியில் நீங்கள் வேலை பார்த்தீங்களா கார்த்திக்?
கார்த்திக் என்ன தெரியுமா?
என்ன தெரியுமா உங்களுக்கு?
இன்னைக்கு வேலைக்கு போகல நீங்கள்?
இன்னைக்கு நீங்கள் வேலைக்கு போகலையா கார்த்திக்?
ஓகே, நல்லா இருக்கு. Thank you thank you.
Okay okay, நல்லா இருக்கு. Thank you thank you, நன்றி கார்த்திக்.
நான் ஒரு கவிதை சொல்லிட்டா? ஆ நீ என்பது ஓர் எழுத்து, நான் என்பது இரண்டு எழுத்து, நம்மால் வரும் நட்பு மூன்று எழுத்து, நட்பால் வரும் நண்பன் நான்கு எழுத்து. இதுதான் கார்த்திக் உன்னோட உயிரெழுத்து உயிரெழுத்து உயிரெழுத்து. நன்றி, வணக்கம். ஓகே,
நான் கூட பேசட்டுமா?
ஆ பேசுவேன்.
நான் கூட பேசட்டுமா? ஹாய் கார்த்திக், எப்படி இருக்கியா? கார்த்திக் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம கவிதை குமார், அதாவது நம்ம நிறைய திரைப்படங்கள்லையும் நிறைய சின்ன அதாவது சின்ன திரைகளிலையும் வந்த நம்முடைய அன்பு தம்பி திரு கவிதை கோபால் வந்திருக்காரு. உங்கள்கிட்டலாம் பேசணும்னு ஆசைப்பட்டாரு, அதனால் அவர்கிட்டலாம் பேசுங்க நீங்கள்.
வணக்கம், என்னுடைய பேர் கவிதை கோபால். நான் வந்து இப்போ வந்து தென்காசி மாவட்டம் புளியங்குடி அப்படின்ட்டு ஒரு ஊரில் இருக்கிறேன். யாராவது என்னை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அண்ணன் ஆஃபீஸ் சாரல்
Saral TV
Saral TV அணுகுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னமோ நான் அதை பண்ணித்தரேன். முதலாளி வணக்கம்.
முதலாளி தம்பி, நான் முதலாளி இல்லை, இப்போதைக்கு உங்கள் அண்ணன், சரியா? ஓகே. இது நம்ம கவிதை குமார், அருமையான ஒரு தம்பி நம்மளை தேடி வந்திருக்காரு. நம்ம தம்பி தான் சொல்ல போனால் என் அப்பான்னு கூப்பிட்டு நல்ல ஒரு பாசமாக இருக்கிறாரு. இவர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே நிறையா விஜய் படத்தில், என்ன படம் தம்பி சொல்கிறீங்க அந்த படம்?
மாஸ்டர் படம்,
ஆ, மாஸ்டர் படத்தில் நடிச்சிருக்காரு. அப்புறம் ஜோ ஜோதிகா மேடத்து கூட, அது என்ன படம் தம்பி?
ராட்சசி மூவி,
ஆமாம், ராட்சசி அப்படிங்கிற மூவியில் நடிச்சிருக்காரு. அப்புறம் என்ன படம் நடிச்சிருக்கீங்க?
சங்கத்தமிழன்.
சங்கத்தமிழ், நிறைய திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாரு. பட் நம்ம சேனல் மூலமாக அவங்களெல்லாம் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கிறாரு. அதனால் நீங்கள் பேசுங்க. பேசுங்க,
வணக்கம் கார்த்திக், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நீங்கள் பேசுகிறதுல எனக்கு எதுவும் புரியலை.
மெசேஜாக அனுப்புங்க.
மெசேஜாக அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒன்றுமே எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நீங்கள் தமிழில் தான் அனுப்புகிறீங்க.
ஆமாம், நீங்கள் கார்த்திக் அதாவது யூடியூப் சேனலில் போய் கவிதை கோபால் நடிச்சிங்கனாலே வந்துடும். அதில் நிறைய அவர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. பட் ஒரு எளிமையானவர். அதனால் வந்து நேரடியாக லைவில் பார்க்குறவங்க வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்காக வந்திருக்காரு நம்ம கோபால், கவிதை கோபால்.
வணக்கம் வணக்கம்.
கார்த்தி என்னாச்சு, தூங்கிட்டீங்களா? கார்த்திக் வெளியே போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஓகே, நீங்கள் பேசுங்க. இப்போது கோபால், நீங்கள் வந்து ஏற்கனவே இந்த படங்கள் நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கீங்க. ஒரு கிராமத்துலேருந்து நீங்கள் வந்து போயிருக்கீங்க. அது உண்மையிலே சந்தோஷமான விஷயம்.
ம்.
பட் உங்களை வந்து நிறைய பேர் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த பயன்பாட்டில் வந்து நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க. பட் உங்கள் உடல்நல குறைவால் வந்து நீங்கள் இப்போ வந்து சோர்வடைஞ்சிருக்கீங்க. இருந்தாலும் கூட மீடியாவில் நான் இருக்கணும் அப்படிங்கிற ஆசையோடு நீங்கள் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். ஆ முதலாளி மற்றவங்களுக்கு நீங்கள் அண்ணன், அண்ணாவை போல இருங்க. எனக்கு எப்பவும் முதலாளி. ஏன் இப்படி? அப்படி கிடையாது. நான் எப்பவுமே உங்களுக்கு அண்ணன், உங்கள் வீட்டு பிள்ளை. சரிதானா? ஓகே. முதலாளிங்கிற வார்த்தை இனிமேல் வேண்டாம். ஏன்னா முதலாளிங்கிறது வந்து அது என்னை வேற்றுமைப்படுத்தி பார்க்குற மாதிரி. நீங்கள் வந்து என்னுடைய சகோதரன். சரியா? ஓகே. நான் கோபால், நம்ம தம்பி வந்து கார்த்திக், இவர் வந்து நம்ம சேனலில் ரொம்ப நாளைக்கு முன்னே ஒர்க் பண்ணார். இவர் ஒரு இன்ஜினியர். இப்போ சென்னையில் ஒரு பெரிய கட்டிட இதை மொத்தமாக எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு நம்ம வாழ்த்து சொல்லிடுங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் கத்தி, வாழ்த்துக்கள்.
நிறைய பேர் லைவ்ல இருக்கிறீங்க. பட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நீங்கள் என்ன, எதுக்காக நீங்கள் லைவ்ல இருக்கீங்கிறத நாங்கள் சொல்ல முடியும். கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து அதுக்கு ரிப்ளை நம்ம கவிதை கோபால் வந்து ரிப்ளை பண்ணுவார்.
ஓகே, கமெண்ட் பண்ணுங்க.
எப்படி கோபால், நீங்கள் வந்து இந்த துறைக்கு எப்படி வந்தீங்க? இந்த நடி நடிப்பு திறமை, அதுபோக கவிதையெல்லாம் அழகாக சொல்கிறீங்க.
ம்.
இப்போ நம்ம வந்து நிறைய பேர் வந்து லைனில் இருக்கிறாங்க. பட் எதுக்கு இருக்கிறாங்கன்னா நீங்கள் ஏதாவது கவிதை சொல்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக இருக்கிறாங்க. ஒரு கவிதை சொல்லுங்களேன் அவங்களுக்கு. அதை முதல்ல அப்பாவை பற்றி ஒரு கவிதை சொல்லுங்கள்.
அப்பா என் தேவன் என்ன கண்ணால் கூட பார்த்ததில்லைப்பா. அப்பா என் தேவன் என்ன கண்ணால் கூட பார்த்ததில்லைப்பா. என் கண்ணால் பார்த்த ஒரு தெய்வம் என் அப்பா. உலகத்தில் எனக்கென்று யாரும் இல்லையப்பா. என்னை ஆதரிக்க இந்த மண்ணில் பிறந்து வந்தாய் நீதான் அப்பா என் தெய்வம், நீதான் அப்பா என் தெய்வம், நீதான் அப்பா என் தெய்வம்.
ஓகே. இப்போ இளைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களை பக்க கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. நேற்று கூட நம்ம சாப்பிட சாப்பிட போகும்போது கூட நிறைய நண்பர்கள்லாம் வந்து உங்களோட செல்ஃபி எடுத்தாங்க. அந்தளவுக்கு நீங்கள் ஃபேவரட் ஆகிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ கோபால் சகோதரர் வந்து சொல்லியிருக்காரு. கோபோ கோபால் சகோ வணக்கம் அப்படின்ட்டு இருக்காரு. கவிதை கோபால், நீங்கள் ஏன் எப்போதும் பயந்து பேசுகிறீர்கள், தாழ்வு மனப்பான்மையுடன் உள்ளீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நான் அப்படித்தான் எப்பவுமே அப்படித்தான் இருப்பேன். தாழ்வு மனப்பான்மைலாம் கிடையாது. நான் எப்பவுமே அப்படித்தான் இருப்பேன். கொஞ்சம் பயந்த மாதிரி கொஞ்சம் இதுவாக இருப்பேன்.
அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னுடைய சுபாவமே அப்படித்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்டார் ஜோசப்பு, ரொம்ப சந்தோஷம். அடுத்து கார்த்திக் சகோ தயக்கம் இல்லாமல் பேசுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் சாரல் கார்த்திக் பேசியிருக்காரு.
தயக்கம்லாம் எதுவும் கிடையாது. என்னோட பேச்சு அப்படித்தான்.
அப்படியா? இல்லை, அவருக்காக சிரிச்சாவது பேசுங்களேன், அவர் கோவப்படுறாம சிரிச்சாது.
இல்லை இல்லை ப்ரோ, என் பேச்சே அப்படித்தான் ப்ரோ. தயக்கம்லாம் கிடையாது. என் பேச்சே அப்படித்தான். நன்றி.
ஓகே, அடுத்து யார் லைனுக்கு வரான்னு பார்க்கலாம். உண்மையிலே வந்து சகோதரர்களே, நம்ம கவிதை கோபால் வந்து இப்போது நிறைய வலைத்தளத்தில் வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு நண்பர் வந்திருக்காரு. அது என்ன, கோட்டூர் சாமி அவர் கேட்டிருக்காரு, அண்ணே எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாரு.
நமக்கு வந்து வெள்ளப்பனேரி இப்போ வந்து தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் இருக்கும்.
இல்லை, வெள்ளப்பனேரிங்கிறது எந்த மாவட்டம்?
சங்கரன்கோவில் வட்டம், தென்காசி மாவட்டம், கழுகுமலை மார்க்கம் வெள்ளப்பனேரி என்ற ஒரு சின்ன கிராமம்.
ம் ஓகே சகோதரர், உங்களுக்கு உண்மையிலே இப்போ புரிஞ்சிருக்கும் யார் அந்த கோட்டூர் சாமி
ஆ
அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, ரொம்ப சந்தோஷம் கோட்டூர் சாமி, ரொம்ப சந்தோஷம். ஓகே, அடுத்து நீங்கள் இப்போ கவிதை நிறைய கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? உங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ வந்து நம்ம நண்பர் கேட்டுக்காரு, இந்த கோட்டூர் சாமிக்காக ஒரு கவிதை சொல்லலாமா?
கோட்டூர் சாமி.
நம்ம நண்பர் இல்லையா?
தூக்கத்தில் பயந்து நான் எழுந்தேன், பேயை கண்டல்ல, கோட்டூர் சாமி உன்னை நான் கனவில் கண்டதான்.
அப்பா, ஏன் அப்படி அவரை கனவுல கண்டது பயமாயிடுச்சா?
நன்றி. அண்ணா எந்த ஊர்?
அடுத்து யார் வருதாங்க? பார்வதிபுரம் அண்ணன். பார்வதிபுரத்துல இருந்து யார் கேட்டிருக்கா? கோட்டூர் சாமியா? இப்போ கோட்டூர் சாமிக்கு வந்து பார்வதிபுரமா?
Okay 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 okay. நன்றி நன்றி. வாரம் ஒரு நாள் நிகழ்ச்சி இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் வாரோம் அன்னைக்கு.
என்ன நிகழ்ச்சி பண்ணுவீங்க?
கலை நிகழ்ச்சி பண்ணுவோம்.
கலை நிகழ்ச்சி. கலை நிகழ்ச்சி என்ன பாட்டு பாட்டு பாடுவீங்களா?
ஆ பாட்டு பாடு.
என்ன பாட்டு? ஏதாவது ஒரு பா ஏதாவது ஒரு பாட்டு படிங்களேன்.
நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சினிமாவுக்காண்டி ஒரு பாட்டு எழுதினேன்.
ம்
இந்த பாட்டு லைட்டாக பாட்டா?
ம் பாடுங்க.
குழந்தை பிறந்துடுச்சு, பால் கொடுக்க யாரும் இல்லை, என்ன பெத்த கடவுளுக்கும் கொஞ்சம் கூட இரக்கம் இல்லை, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லை, கதறி அழுகிறண்டி திரும்பி நீ வாயண்டி, உன்னை போல மனைவிங்க யாருமே இல்லடி. கதறி அழுகிறண்டி திரும்பி நீ வாயண்டி, உன்னை போல மனைவிங்க யாருமே இல்லடி. குழந்தை இல்லை என்ன தவமா கிடந்தையடி, குழந்தை பிறந்த பிறகு உயிரை இழந்தையடி. கண்ணே சிட்டு என்ன கொஞ்சி கொஞ்சி ஆடுவேன், கொஞ்சி ஆடுவதற்கு அம்மா இங்கு இல்லையே. கண்ணே சிட்டு என்ன கொஞ்சி கொஞ்சி ஆடுவேன், கொஞ்சி ஆடுவதற்கு அம்மா இங்கு இல்லையே, அம்மா இங்கு இல்லையே. நன்றி.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகாக படிச்சிங்க. ஓகே, பார்வதிபுரம் என்ன பேர் சொன்னீங்க?
பாரதத்திலிருந்து பேசக்கூடிய குருசாமிக்கு அழகாக பாட்டு படிச்சிட்டீங்க. இப்போ அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டார் ஜோசப் தான் பேசியிருக்காரு. கவிதை கோபால் அவர்களை, நீங்கள் கூறும் கவிதை அனைத்தும் உரைநடையாகவே உள்ளது, கவிதை வடிவில் இல்லையே.
ஆமாம் ஆமாம், என் மனசுக்கு தோன்றதை நான் பேசுகிறேன், அவ்வளோதான். வேறு அது கவிதை வரிகளில் எதுவும் வராது, ஒரே நடை மாதிரி தான் வரும். நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க. நன்றி.
இப்போது அது ஒரு பக்கம் இருந்தால் கூட, மாஸ்டர் படத்தில் நீங்கள் நடிச்சிங்க இல்லையா?
ஆமாம்,
மாஸ்டர் படத்தில் நடிக்கும்போது எல்லாரும் ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும்போது ஃப்ரீயாக உட்காந்துக்கிட்டு இருந்தார் நம்ம விஜய் சார். அவர்கிட்ட போய் நீங்கள் பேசுனதா சொல்கிறாங்க. அது என்ன பேசுனீங்கங்கிறத சொல்லலாமா?
சொல்லலாம்.
ம்,
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை.
கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஓகே, அதனால சொல்ல முடியாத பிரச்சனை இருக்குது. Right, okay. அப்புறம் இந்த நம்ம ஜோதிகா மேடத்தை கூட நடிச்சிங்க இல்லையா?
ம்.
அவங்க கூட அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவங்க கூட அனுபவம்லாம் எதுவும் இல்லை.
ம்,
அவங்க அவங்க பாட்டுக்கு இருந்தாங்க, நான் நான் பாட்டுக்கு என் பாட்டுக்கு இருந்தேன்.
உங்கள்கிட்ட பேசுனாங்களா?
என்கிட்ட எதுவும் பேசல, நானும் அவங்ககிட்ட பேசினேன்.
அங்கே அந்த மேடையில் ஏறி கவிதை பேசும்போது எப்படி இருந்துச்சு?
ஆமாம், அதில் பேசினேன். கொஞ்சம் யதார்த்தமாக தான் போய் பேசினேன்.
ம், ஓ சரி சரி சரி. அந்த படம் நல்லா சக்ஸஸ்ஃபுல் இல்லையா?
சக்ஸஸ்ஃபுல்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, வேறு யார் லைனில் வர்றான்னு பார்க்கலாம். அப்புறம் உங்கள் ஊரை பற்றி சொன்னீங்க இல்லையா? உங்கள் ஊரில் அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க?
ம். விவசாயம் பார்க்கணும்.
விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணன் என்ன பண்ணுறாங்க?
மெடிக்கலில் வேலை பார்க்குறது.
அப்படியா? அக்கா சகோதரிலாம் இருக்காங்க இல்லையா?
ஆமாம், அவங்க அக்கா வந்து போலீஸ் வேலை பார்க்குறாங்க.
அவங்கெல்லாம்? ம்
சகோதரி கிடையாது நமக்கு, அக்கா மட்டும்.
ம் அக்காவும் சகோதரி ஒன்று தான். சரி, ரைட், ஓகே, சந்தோஷம். அடுத்து யார் வந்து பார்க்கலாமா?
ம்.
ம், எல்லாம் பார்த்துட்ருக்குறாங்க. பட் யாராவது கவிதை கேட்பாங்களான்னு பார்ப்போம். அவங்க உங்களுக்கு யாராவது கவிதை கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், லைனில் வாங்க. உங்களுக்காக கவிதை சொல்ல நம்ம கவிதை கோபால் இருக்காங்க.
ஆ, நீங்கள் எதா கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
அதாவது உங்கள் லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு கவிதை, கவிதைங்கிறத விட பாடல், என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்? நிறைய கானா பாட்டெலாம் படிக்கிறீங்க இல்லையா? அதில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னா எதை சொல்லுவீங்க?
நான் நிறைய பாட்டு படிக்கேன்.
ம்
ஆனால் எனக்கு பிடிச்ச பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய லைஃப் சாங் தான் எனக்கு பிடிக்கும்.
ம்
நான் எழுதின ஒரு லைஃப் சாங்கை பற்றி ஒன்று எழுதியிருந்தேன், அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் அதை படிக்கலாம், பார்க்கலாம்.
கண்ணாடி முன்னாடி நான் பேச மாட்டேன் பின்னாடி, உனக்கு தெரியாது நான் சரியான கில்லாடி. எத்தனையோ பேருங்க பேசுகிறாங்க பின்னால், சத்தியமாக சொல்லுறங்க ஜெயிக்க முடியும் உன்னால்.
அது வந்து ஒரு பல்லவி.
ஓ!
சரணம் இருக்குது, அது பண்ண கொஞ்சம் தப்பு.
இப்போதைக்கு வேண்டாம் இல்ல? சரி, சரி. அது போக நீங்க எழுதின பாட்டு இருக்கு இல்லையா? நீங்க ஏற்கனவே படிச்ச பாட்டா, அத எழுதின பாட்டா வந்து திரைப்படத்தில வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா?
இல்லை இல்லை, பாட்டெல்லாம் வைக்கல, கவிதை தான் வச்சேன்.
கவிதைய வச்சுட்டாங்க. அது என்ன கவிதை?
அது தூண்டில் சிக்கிய மீனும் உன் காதலில் சிக்கிய நானும் துடிப்ப நிஜம்தான். மீன் துடிப்பை விடுதலுக்காக நான் துடிப்பது உன் காதலுக்காக, உன் காதலுக்காக, உன் காதல். இந்த கவிதையை எடுத்த டைரக்டரு எனக்கு பணம் கொடுத்துட்டாரு. அதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம்.
நான் இருந்தாலும் நான் பேசிட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம். ஓ! சரி, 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 சரி. அப்புறம் சென்னையில நீங்க முதல்ல மொ மொத மொத போய் என்ன வேல பார்த்தீங்க?
ஹோட்டலில் வேலை பார்த்தேன்,
ஹோட்டல்ல வேல பார்த்தீங்க. ஹோட்டல்லாம் எப்படி சர்வேயராவா? இல்ல Supply.
Supplier.
Okay, okay, okay. எந்த ஏரியாவுல?
எக்மோர் எக்மோர்.
எக்மோர். சரி, சரி, சரி.
அடுத்து சூளைமேடுன்னு ஒரு ஊரில் வேலை பார்த்தேன்.
ம்.
அதுக்கடுத்து ஈகடுத்தாங்கன்னு ஒரு இடத்துல வேலை பார்த்தேன்.
ஈக்காட்டுத்தாங்கல்.
அதுக்கப்புறம் தான் திருசூலன்னு ஒரு ஊருக்கு போய் சினிமாவில் இறங்கிட்டேன்.
ம். ஓ! சரி, சரி, சரி. ஓகே. ரொம்ப சந்தோஷம். அடுத்த ஒரு நேரலையில பார்ப்போம்.